Hello viewers, welcome back to Today Trendz. Sundari சீரியலில் திரும்பவும் அனு என்ட்ரி ஆக போகிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். சன் டிவியில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் சுந்தரி சீரியல். இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வில்லேஜ் கேர்ளை பேஸ் பண்ண ஸ்டோரி அப்படிங்கிறதுனாலேயே வில்லேஜ் சைடில் இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாம். ஆல்ரெடி சுந்தரி சீசன் ஒன் முடிஞ்சிருச்சு. இப்போது சீசன் டூ தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீசன் ஒன்ல வந்து கேப்ரிலா அண்ட் ஜிஷ்ணுமேன் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஸ்ரீ கோபிகாவும் வந்து லீட் ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. சீசன் ஒன்ல சுந்தரி வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு இருப்பாங்க. அண்டு வந்து கார்த்திக்கும் அனுக்கும் மேரேஜ் ஆயிருக்கும். ஸோ அதை ஏமாற்றி வந்து கார்த்திக் வந்து சுந்தரியை கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து சீசன் ஒன் ஃபுல்லும் முடிஞ்சிருச்சு. அண்ட் அந்த ஒன்னோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அனு வந்து செத்து போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அனு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்ப சேடாகி அந்த ஊரை விட்டே வந்து வேற எங்கேயோ போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ கார்த்திக் அண்ட் அனுவோட அந்த குழந்தைய வந்து சுந்தரி வளர்த்துட்டு இருக்க மாதிரி வந்து சீசன் ஒன்ல வந்து காட்டியிருப்பாங்க. இப்போ வந்து சீசன் டூவில் வந்து சுந்தரி கலெக்டர் ஆகிட்டாங்க. அண்ட் அந்த கார்த்திக் அனுவோட பாப்பாவும் வந்து சுந்தரி கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து இப்போ கார்த்திக் வந்து தன்னோட பாப்பா தான் வந்து அது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதில் அனு வந்து இப்போ திரும்ப கம்பேக் கொடுக்க போகிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஆல்ரெடி வந்து அனு செத்து போன மாதிரி தான் காட்டினாங்க. இப்போ அனு வந்து திரும்பியும் கம்பேக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அப்போ அனு வந்து சாகலை. ஸோ அனு வந்ததுக்கப்புறமா சீரியல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து சுந்தரி சீரியலும் வந்து சீக்கிரமே கிளைமேக்ஸ் எபிசோடை நோக்கி போக போகுதா அப்படிங்கிறதும் தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணது ஜிஷ்ணு தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணி ஃபைனலி அப்படின்னு ஹாட்டின் போட்டு ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அனு திரும்ப வர போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அனு வந்தாங்கன்னா இனி சுந்தரி சீரியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.